இரு கரம் கூப்பி வணங்கும் அஞ்சலி முத்திரைக்கு நேர் எதிராக புறங்கைகளை இணைத்து செய்யும் முத்திரைதான் சுமண முத்திரை. புறங்கைகள் இணையும் போது அப்பகுதியிலுள்ள நரம்புகள் தூண்டப்பெற்று உடலில் சக்தி ஓட்டம் ஏற்படுகிறது. இதனால் நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுகிறது. நரம்பு தளர்ச்சி நீங்குகிறது. மேலும் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சரியான முறையில் வைத்திருக்க உதவி செய்கிறது. முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். சுமண முத்திரை எப்படி செய்வது? இரண்டு புறங்கைகளையும் ஒன்றோடொன்று இணைத்து கட்டை விரல் தவிர மற்ற நான்கு விரல்களும் விரல் நகங்களும் ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருக்குமாறு வைத்து கொண்டும் கட்டை விரலை ஆள்காட்டி விரலோடு சேர்த்து வைத்து கொண்டும் இருக்க வேண்டும். இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? நரம்புகளை பலப்படுத்துகிறது. கல்லீரல், கணையம், இதயம், நுரையீரல் பலப்படும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை ஒழுங்குபடுத்துகிறது. இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? நீரிழிவு நோயை தடுக்கிறது. மனச்சோர்வினால் ஏற்படும் அசதி, ஈடுபாடின்மை, ஆர்வமின்மையை போக்குகிறது. வெரிகோஸ் வெயின் எனப்படும் நரம்பு சுருட்டை நோய் குணமாக உதவி செய்கிறது. தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன்ல ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.